Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் தாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. எல்லாருக்கும் என்ன டேன்னு தெரியும். August 15 Independence Day, 78th Independence Day. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாடு பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அப்பா தான் கறக்குறாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மில்கிங். இந்த மாதிரி மில்கிங் ரொம்ப ரேரான பீப்புள் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சவப்பையை தான் கறந்துட்டுருக்காங்க. பாதி கறந்து முடிச்சிட்டாங்க. வக்கி புல்லும் போட்டாங்க. நம்ம சட்டை சாப்பிட்ருக்காரு. இந்த மாடு ஒரு டேஞ்சரான மாடுங்கிறங்கேட்டி பிடிச்சி சேஃப்டியாக தான் கறக்குறாங்க. அந்த சைடு நம்ம கருப்பி புல்லு சாப்பிட்ருக்காங்க. சவப்பி கறந்து முடிச்சிட்டாங்க. செவல மாட்டோட பாலை ஊற்றுற கேன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு என்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு கட்டித்தர. The world ugliest கட்டித்தர இந்த கட்டித்தரையாக தான் இருக்கும். ஃபுல்லாக சொத சொத சொதன்னு. நம்ம இதை இப்போ தூக்கிட்டு போவோம். பூரா சொத சொத சொதன்னு. இது என்ன டாடி ஃபஸ்ட்டு மாடு?
முதல் மாடு கரைந்து முடித்தாச்சு. பில்லி எந்த மாட்டுக்கு வீரா? கருமாட்டுக்கா? சாப்பிட்டு இருக்கிறது பழைய வில்லா. கருப்பு வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, பழைய வில்லையே கொஞ்சம் சாப்பிட்ருக்குறாங்க. இது ரெண்டுக்கு பழைய வில்லு இறங்காது. இதுகளுக்கு புது பில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பூவா மாட்டை கறப்பாங்க, அதுக்கப்புறம் கருப்பி. ஈவினிங் ஆயிட்டாலே எல்லாத்துக்குமே வேலை இருக்கும். அம்மா சாப்பாடு செய்வாங்க, அப்பாவும் வீரனும் கட்டித்தரைய பார்ப்பாங்க, you mean கவுஸை பார்ப்பாங்க. பாட்டியும் நானும் கோழி அடிக்க போயிடுவோம். விசாக்கு சாருக்கு எப்பவுமே வேலை தான்.
உள்ள இருக்கு. அட்டையில் இருந்திருக்குது. அம்மா.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு மாடு கறக்க ஆரம்பிச்சிடலாம். ஐயையோ, நெக்ஸ்ட்டு மாடு கரு மாடுங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன். See the range of கட்டித்தாரை worst. Next கருப்பி. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு முதலாளிக்கு கோவம் வந்துருச்சுங்க, அவரை வீடியோவில் காமிக்கலேன்னு. இதுக்கு மேலேயே விட்டேன்னா அப்புறம் அவ்வளோதான். என்ன பண்ணுற விச்சாக்குமா?
உரம் போட்டுறேன்.
உழவு ஓட்டுறியா? என்ன உழவு? சேத்தளவா நார்மல் உழவா?
ஆமாம்,
நார்மல் உழவா?
தேத்தோட ஒன்றும்
அப்புறம் நேற்று எங்கமோ இங்கே என்னமோ பண்ணிட்டு இருந்த.
நேற்று அந்த தேத்தோட ஓட்டிட்டேன்.
நேற்று இங்கேங்க தெரியாமல் இந்த பைப்பை நீக்கி விட்டுட்டான். தண்ணி ஃபுல்லாக வந்து இங்கே ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அதில் இந்த நேரம் நான் ரொம்ப லீக்கேஜ் இருந்தங்காட்டி இங்கே நல்லா தண்ணி வந்தங்காட்டி சார் இந்த இடம் ஃபுல்லாக சேத்துல ஓட்டியிருக்காரு.
இது ஒன்றா வாட்டணும்.
மாடு ரொம்ப பாவம், இந்த நேரே நின்று குடிச்சிட்டு இருக்கிறேன், அவன் இந்த நேரம் உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
பூனை பிடிச்சிட்டு வரையா? போய் பிடிச்சிட்டு வா. பிடிச்சிருவியா? போய் பிடி.
வாடனும்
ஐயோ ஐயோ ஐயோ, கடிச்சு வச்சிட போகுதுடா. பிடிச்சிட்டா. இங்கே பாருறாம்மா, அதான் அப்படி பிடிக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் கீழே விடு, ஒரு நிமிஷம் கீழே விடு. அது பாவம்ல. இந்தா இப்படி அதோட அம்மா இப்படி தான் பிடிக்குமா. இப்படி பிடிச்சிட்டீன்னா ஒன்றுமே பண்ணாது.
எப்படி?
அந்த பிடிச்சி மேலே தூக்கு.
என்னோட கை இழுத்த மாட்டேப்பா.
உன்னோட கை இழுக்க மாட்டேதாப்பா. சரி, நார்மலாக எப்படி தூக்குவியோ அப்படியே தூக்கு. பாவங்க, இந்த பூனை படாத வாடு வருது. ஒரு கோழி அடை வேற வச்சிருக்குது, அதை நான் காமிக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். வீரபாபு, அடை வச்ச கோழியை காமி பாபு. நீக்கிதான் இருக்கா? இங்கே பாருங்க, முட்டை தூக்கியாச்சு. இப்போ தூக்கி எரிஞ்சிடணும், அவ்வளோதான். அரிசி கொஞ்சம் போட்டுடலாங்க.
அடுத்து என்னன்னா
அரிசி அங்கே இருக்கு.
இந்த
அந்த ப்ளூ கலர் சாக்கு இதுக்குள்ளே இருக்கு.
இது நான் அல்ல தோணும் இல்லையா?
நீ எடு, கையிலேயே தூக்கி போ. கையில் கொஞ்சமாக எடு. ஒரே ஒரு கோழிக்கு தானே. எடுத்த நாள் முதல். ஓகே, நீ சாப்பிட்டிரு. ஏய் சாப்பிடு, எங்கே போற? பிச்சாக்கு இந்த கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வா. போய் தண்ணி பிடிச்சிட்டு வா போ. இப்போ இந்த கோழி அடைக்க போகுது. நீ கிட்ட வெளியே வந்தா தான் ஆகும். எப்போ பார்த்தாலும் அடைக்கே போகிறதுங்க, வெளியே வர்றதே இல்லை. நேற்று அப்படி தான் பண்ணுச்சு. அரிசியை போய் சாப்பிடு போ. நீ உள்ளே இருந்தால் அங்கேயே பார்த்துட்டு இருக்கிற போ. அந்த சைடு சாப்பிடு, கம்முனு சாப்பிடு. நீ தண்ணியை பிடிச்சிட்டு வா. தண்ணி குடிக்கிறதுக்கு அரை மணி நேரமுங்க. நீ எப்போ பிடிச்சிட்டு வந்து இது நீ எப்போ குடிக்கிறதோ. ஆஹா, ஒழுகிறதில் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஒழுகிறத எடுத்து கொடுத்துட்டேன், பரவாயில்ல கொண்டா. நீ சாப்பிடு. என்ன சவப்பி உன்னை எத்தனை குஞ்சு பொரிப்புன்னு தெரியல. ஏய் பாருங்க, தண்ணி குடிக்கிறா.
தண்ணி தாகம்.
தண்ணி தாகம். சரி, நீ அதை டிஸ்டர்ப் பண்ணாத. நீ போய் உன்னோட உழவை கண்டினியூ பண்ணு. சேத்துல ஓட்டுறியாக்க? சேத்துல எப்படி ஓட்டுவாங்கடா?
நீ போய் மாட்டு, நான் போய் மாடு என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வரேன். ம் ம் ஆ அவர் போய் கேஜ் வீல் எடுத்துகிட்டு வருவாராங்க. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். யாருனால ஆகலை வந்து கூப்பிட்டோம், அப்புறம் போவோம். இங்கே பாருங்க, அப்போதே எவ்வளோ வச்சுருந்ததுன்னு பாருங்க. இப்போ அதுக்குள்ளே இவ்வளோ சாப்பிட்டுருச்சு. இருக்கிறதுலே ஃபேட்டஸ்ட் மாடு இதுதான். இருக்கிறதுலே வயசஸ்ட் மாடு, அதாவது ஓல்டஸ்ட் மாடு வந்து இதுதான்.
நீ மாட்டு நான் வர்றேன்.
நீ மாட்டு, நான் வர்றேன். பல் மாடும் பால் கறக்குறாங்க. பாட்டி வேற ஹெல்ப் பண்ணுறாங்க. பால் குடிக்குது. கந்தல், கந்தல்.
நான்
இது என்னடா இது?
எடுத்தான்னு சரியா?
இது என்னது? இங்கே பாருங்க, இதுதான் ஸ்டைலிஷ் கேஜ் வீலு. இதெல்லாம் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப காஸ்ட்லியும் கூட.
அது உடையவே முடியாது.
இது வேற உடையவே உடையாதாமாங்க. ஸோ that இதெல்லாம் ரொம்ப பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். இப்படிலாம் கீழே போடவே கூடாது. சிக்கிக்கிச்சா? சிக்கிக்கிச்சுன்னா இதை வச்சு என்னடா பண்ணுவேன்?
தண்ணி எடுத்தப்போ
அதுவுமா எனக்கெல்லாம் மரியாதையே இல்லைங்க. அதையும் போய் எடுத்துட்டு வா. பிடிச்சிக்கோ. இப்போ என்ன பண்ணுறான்னு எனக்கு சத்தியமாக தெரில. இப்போ மட்டும் வண்டி மூவ் ஆகாமல் இருக்கட்டும். போ போதம்பி.
பின்னாடி தள்ளுங்க, அப்பதான் மூவ் ஆடும்.
தள்ளணுமா?
இல்லைன்னா தேசி விழு அடிச்சு
ஏய் ஏச்சி, என் மேலே அடிக்குது தண்ணி. போடா.
அடிச்சு விடு.
இப்படிதாங்க ஈவினிங் ஃபுல்லாக ஃபன்னாக போச்சு. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.